வரே வா, எங்களோட பிளேயர் kamindu mendis என்ன மாதிரி ஒரு சாதனை படைச்சிருக்காரு பாத்தீங்களா? நாங்க என்னைக்குமே வேற லெவல் தாமா. இப்படி வந்து ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே கெத்தா சொல்ற மாதிரி தான் kamindu mendis ஒரு சூப்பரான சாதனை வந்து படைச்சிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அது என்ன சாதனை அப்படின்றத வந்து பார்க்க போறோம். ஸ்ரீலங்காவுக்கும் நியூசிலாந்துக்கும் ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுல வந்து ஸ்ரீலங்கா நேற்று ஒரு மாசான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து 306 ரன் வந்து எடுத்தாங்க. இதுல கடைசியா வந்து kamindu mendis வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. நேத்து மேட்ச்ல அவர் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சது மூலமா ஒரு முக்கியமான சாதனை வந்து படைச்சிருக்காருங்க. இது வரைக்கும் அவர் டெபியூட் ஆகி 8 டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாண்டுருக்காரு. இந்த 8 டெஸ்ட் மேட்ச்ல ஒண்ணுல கூட விடாம கண்டினியூஸா ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பியிருக்காருங்க. இது மூலமா அவர் என்ன சாதனை வந்து படைச்சிருக்காரு அப்படின்னா, ஒரு பேட்ஸ்மேன் வந்து டெபியூட் ஆனதுல இருந்து கன்சிஸ்டண்டா 8 டெஸ்ட் மேட்ச்ல ஹாஃப் செஞ்சுரி அடிக்கிறாரு அப்படின்னா அது kamindu mendis தான்ப்பா. இவர் தான் அந்த சாதனையை படைச்சிருக்காரு அப்படின்னு ஒரு முக்கியமான சாதனை வந்து இவர் படைச்சிருக்காரு. இதுக்கு தாங்க ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே இவரை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதுக்கு முன்னாடி யார் இந்த சாதனை வந்து படைச்சிருந்தா அப்படின்னா, பாகிஸ்தான் பிளேயரான saud shakeel தான் 7 டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாண்டு அந்த 7 டெஸ்ட் மேட்ச்லயுமே ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சு இந்த ஒரு சாதனை வந்து படைச்சிருந்தாரு. ஆனா இப்ப kamindu mendis இருந்துகிட்டு saud ஷக்கீலே பின்னுக்கு தள்ளி நான் தாமா முன்னேறி வருவேன்னு 8 டெஸ்ட் மேட்ச்லயுமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்திருக்காருங்க. இதுல வந்து இவர் 4 செஞ்சுரி 4 ஹாஃப் செஞ்சுரின்னு அடிச்சு இவ்வளோ பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காரு. இப்பவே kamindu mendis வந்து 822 ரன் வந்து எடுத்தாரு. இவர் 2022ல இருந்து தான் டெஸ்ட் மேட்ச் விளையாடவே ஆரம்பிச்சாரு. இந்த கம்மியான பீரியட்லயே 822 ரன் வந்து எடுத்தாரு. இதுல இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அடுத்தடுத்த டெஸ்ட் மேட்ச்ல கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கூடிய சீக்கிரத்துல வந்து 1000 ரன் வந்து எடுத்துருவாரு. அதனால இந்த ஒரு சாதனையையும் kamindu mendis வேகமா படைக்கணும்னு ரசிகர்கள் ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீலங்கன் பிளேயரான kamindu mendis படைச்சிருக்க இந்த ஒரு சாதனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.